மகாராஜா, தாயாக காமாட்சி பார்க்க வேண்டாம்.
ஆமா.
வாங்க பார்க்கலாம்.
தாயே சரணம் உமது பாதம், தாயே சரணம். அம்மா தாயே சரணம் உமது பாதம், தாயே சரணம். தாயே சரணம் மந்திரி. அம்மா தாயே, உங்களோட பாதாள கோடி கம்மனுக்கு உங்களோட குமரன் ஐயா அநேக கோடி வந்துடும் அம்மா தாயே.
சொல்லுமப்பா. ஏ ஏ மங்களம் உண்டாகட்டும், எழுந்துருமாப்பா. பாதமதைத்தான் பணிந்த சுமந்திரனே, அப்பா சுமந்திரனே.
சுமந்திரனே அப்பா சுமந்திரனே.
பாதமதைத்தான் பணிந்த சுமந்திரனே, அப்பா சுமந்திரனே.
டைம் ஆகுது பாரு.
சுமந்திரனே, பாதம் பணிந்தபடியால்
சொல்லுங்கம்மா தாயே.
கரெக்டாக 4:30 தான் ஆகுதா?
என்றென்றைக்கும் சுகசேகமா வாழ கடவுள்.
போய் காலேஜ் கிளம்ப வேண்டியதான்.
அரசே, அரசே
சொல்லு மந்திரியாரே.
போயிட்டு காலேஜ் கிளம்பணும்.
சரணம் உமது பாதம், அரசே சரணம்.
10:15 மணிக்கு போய் பாரு, 8 மணிக்கெல்லாம் கிளம்பணும் வர சொல்லிக்கிறாங்க.
அரசே சரணம் உமது பாதம், அரசே சரணம்.
எப்படி கிளம்ப போறோம்னு தெரியல. ஏய் கொட்டை கொட்டி ஒரு வாரத்தை சாஞ்சி
அரசே உமது பாதம் மந்திரி போற்றி செய்தேன். அரசே உமது பாதம் மந்திரி போற்றி செய்தேன். அரசே, உங்களுடைய பாதாள கோடி கமலுக்கு உங்களுடைய சுமந்திரன் அநேக அநேக வந்தனம் வந்தனம் அரசே.
மந்திரியாரே, கமலங்களுக்கு சுமந்திரன். மந்திரியாரே, பாதம் பணிந்ததால் என்னென்றைக்கும் சுமசேவமாக வாழ்வது எழுந்துரும்.
போடா.
மந்திரி சுமந்திரனே வாழி வாழி, மாநிலம் செழிக்க நீயும் வாழி வாழி.
கூட்டியா அதான் அதான் போடுவான்
மந்திரி சுமந்திரனே வாழி வாழி, மாநிலம் செழிக்க நீயும் வாழி வாழி.
பையா. அந்த மொட்டையை நான் பேக்க போறேன்டா பையா.
சுந்தரமாயனோடு நல்ல சிகாமணியே அப்பா சிகாமணியே. சுத்திரமாய் என்னோடு வந்த சிகாமணியே அப்பா சிகாமணியே. மகிழ்ச்சியுடனேயோ. அப்பா சுமந்திரனே,
சொல்லுங்க அரசே, சொல்லுங்க அரசே.
என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாகத்தானே சேவித்தபடியால் என்றென்றைக்கும் சுப சேமமாக வாழ கடவுது. இன்று ஏன் உன்னை அழைத்தேன் என்றால்,
ஆ சொல்லுங்க அரசே.
ரணகளத்திலே வந்து பஞ்ச மந்திரிகளான வாதாபினுடைய பஞ்ச மந்திரிகளான நரிமுகாசுரன், நாய்முகாசுரன், குதிரை முகாசுரன், கழுதை முகாசுரன், சிங்க முகாசுரன் என்று சொல்லக்கூடிய பஞ்ச மந்திரிகளும் வந்து ரணபேரி போடுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்களை வெல்வதற்காக உனக்கு சேனாதிபதம் பட்டம் தந்து போருக்கு அனுப்புகிறேன் மந்திரியாரே.
ஐய் தூக்கம் வந்தா போ, எழுந்து.
சென்று வருவார்.
சென்று ஜெயம் பெற்று வரும் மந்திரியாரே.
தூக்கம் வந்தா எழுந்துரு போ.
அப்படியே அரசே, அப்படியே
சென்று வருகிறேன் அரசே.
மந்திரிமார்களே வாருங்கள், வந்து வீரம் பாருங்கள். அட மந்திரிமார்களே வாருங்கள், வந்து எனது வீர பாருங்கள். வாங்குறா
அட அசுரப்பயலே,
அடே பொடிப்பயலே,
மந்திரி மார்களை வாருங்கள், இப்ப வந்து பாருங்கள். அட மந்திரி மார்களை பாருங்க, இப்ப வந்து பாருங்கள். இந்திய சுமந்திர மந்திரி என்னிடா, இந்திய சுமந்திர மந்திரி என்னிடா, இந்த திரையை இப்ப சொல்கிறேன் உடனே பாரா. அடே அசுர பயிலே,
ஏ பொடிப்பயலே,
நீ மடியும்படி எங்கள் எங்களை எங்கள் அரசு எனக்கு கட்டளை அடிக்கிறார், அழைத்திருக்கிறார்.
அழைத்துக்கிறா
அதுபடியே உன்னை நான் அழைத்து விடுவேடா.
ஐத்து நான் வந்து ஒரே ஐயா ஒரே ஐத்து.
ரப்பரா?
கோடி பானம் உன்னை விடுவேன் பாரடா. கோடி பானம் உன்னை விடுவேன் பாரடா. கோடி பானம் விடுவேன் பாரடா.
சொல்லடா அசுர பயிலே.
பானமெல்லாம் சுக்குநூறாவது பாரடா.
பள்ளியில கொண்டு வந்து பள்ளியில
அடே அசுர பயிலே, அட அத்த சுந்தர பால கூட்டினே உன்னை அடியோடு வீசினே வீட்டினே.
அடே பொடிப்பையா,
அட அட அத்த சந்திரபான கூட்டினே உன்னை அடியோடு வீசினே வீட்டினே.
கட்டினாலும் உன்னை கட்டினா போகுமோ?
உட்கார, அப்படியே உட்காரு.
கட்டினாலும் உன்னை கட்டிக்கா போகுமோ?
அவர் என்ன நவருது? டேய் பிள்ளையார, பிள்ளையார, ஏன்னா ஆத்துல குளத்துல கொண்டு போய் கரைச்சிருவான் உன்னை.
கட்டின ராஜா மயில அழிவேடா. அட அசுர பயிலே,
அடே படிப்பயலே.
டேய், இப்போதான் அங்கேருந்து வச்சு நவுத்துனேன், நீ திரும்ப அங்கே வந்து உட்கார.
உனப்பா சட்டப்பானம் வீட்டு அநேக பானங்கள் விட்டிருக்கிறேன்.
ஏந்திரு, ஏந்துடுறா, ஏந்துடுறா.
இப்ப நீ மடிந்து மடிந்து விடுவாரா அரக்கப்பயிலே.
ஆமாண்டா ஆமாண்டா. ஆட மயிறு புடுங்க
போருக்கு அடங்காத
பாதி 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 என்ன அடிச்சு அடியே முழுங்கிடுறோம். டைலாகே வரலையா? டைலாகே வரலையா? பாதி பாதி முழுங்கிடுறோம், நீ எங்க வரும்?
யாருக்கு பண்ண அடிச்சுக்க மாட்டேன் நானு.
கத்தி ரெடி உட்காந்து பானை வச்சு எடுத்துக்கிறாரு. வாய்ஸ் கத்துறானே கோசரம். ஆ, கத்துறான் பாரு.
படிப்பயலே,
சொல்லடா அசுர பயிலே,
ஒரு சின்ன கூட்டம் வந்து நீ உன் பானம் வந்து என்ன தாக்குமாடா? யாரு யாரு தாக்கிது பாருடா.
அட அசுர பயிலே, விட்ட பாடம் மேலாக சுட்டினே உன்னை விட்டு சுட்டினே. விட்ட பாடம் எல்லாம் பூட்டினே உன்னை விட்டுனே சுட்டினே.
அடி ஏது உன் படையை நொறுக்கி விடுவேன்.
அடிச்சு விடுவே உன்னை படையை நொறுக்கி விடுவேனா.
அடி ஏது உன் படையை
அச்சுர படையை அடித்து நொறுக்கி விடுவேனா.
பட்டி வீசிட உன் பாடம் இங்கே.
பட்டு
படி படே இடம் புரியாது கொஞ்சம்.
அட அரக்கப்பயிலே,
அடே மானிடப்பயலே,
உன்னோட பானங்களை எல்லாம் அடித்து நொறுக்கி விட்டேன்.
டேய் பிள்ளையாரே, ஏன்டா பிள்ளையார இப்படி பண்ற?
இப்போ உன்னை எப்படி அடிக்கிறேன் பாருடா.
நவுந்து உட்காரு, இல்லை இங்கே வந்து உட்காரு, இப்படி வந்து உட்காரு.
எப்பா இடம்.
எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோன் முன்னாடியே வந்து வந்து உட்காந்துக்கிற.
வெற்றி வீரமெல்லாம் பாருடா. உன்
ஆ, எப்போ பார்த்தாலும் முன்னாடி தான் வந்து உட்காந்துக்கிற. எப்படி எடுக்கிறது?
வெற்றி வீரமெல்லாம் பாருடா. உன் உயிர் பிரிந்து
ஆ,
ஓய் எந்த தெரியல.
தெரியலையா?
வீரமெல்லாம் பாருடா.
போடா உங்க உக்கால போய் இப்படி பாரு மச்சான். அப்படி பாரு, அப்படி பாரு, அப்படி பாரு, அப்படி பாரு,
அடே
பர்றா, அப்படி பர்றா.
பொடிப்பயலே, என்னுடைய பானம் எல்லாம்
சொல்லுடா மானிட பயிலே,
போடா உங்க உக்கால போய்
சுக்குநூறு ஆயிடு. அஸ்திர பானங்களை பிடிக்க பாருடா.
எல்லாரும் வந்துட்டு
படு போடு போடு போடு.
அசுர பயிலே, வீரம் மேலடா என்னுடைய தீரம் பாருடா.
படு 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 படு. ஆனா அங்க மட்டும் கை போக கூடாது.
வீரம் பாருடா என்னுடைய தீரம் பாருடா.
தலைகாணி.
குரு கூறு கூறாக உன்னை வெட்டி எறிகிறேன்.
ஏன் தலை முன்னாடி?
கூறு கூறாகவே உன்னை வெட்டி எறிகிறேன். வாழும் முறையே தூண்டி எறிகிறேன். அடே அசுரப்பயலே, உன்னை எப்படி கூறு கூறாக வெட்டி போடுகிறேன் பாருடா.
ஏய் டேய்
யார வந்து யார பொடி பையா
இட்லியார் வந்து போச்சு டக்குன்னு.
காது செய்கிறாய், சூது செய்கிறாய், வாது செய்கிறாய், எங்கிட்ட சூது செய்கிறாய். பொடி பையா, என்னிடத்துல வந்து என்கிட்ட வந்து சூது செய்கிறாயா?
சொல்லடா வாடிட பயலே.
ஏய் கேமராக்காரா
ஏ அசுரப்பயலே,
விட்றா.
தாண்டி குதித்திடவே நண்பர்களா, வேண்டி குதித்திடவே, தாண்டி குதித்திடவே உன்னை வேண்டி குதித்திடவே.
அடே மானிட பையலே,
உன்னுடைய பானங்கள் எல்லாம் ஒரு நொடிக்குள் மடித்து விட்டேன்.
பூரா மஞ்சு போச்சுங்க, ஒண்ணு கூட இல்ல, பூரா மஞ்சு போச்சு.
இப்போ உன்னை மடிக்கிறேன் பாருடா.
என்னன்னு மடிச்சிட்டு
வாராய் வீரனே எதிர் வந்து நின்று
பாராதி வீரனே, எதிர்த்து பாராதி வீரனே, பாராதி வீரனே, பாராதி வீரனே, பாரத்துடன் வந்த சூரன் நானடா, பாரத்துடன் வந்த சூரன் நானடா.
ஒரு ஆள் தூக்கின்னு போய் வர பாவம்.
அடே பொடிப்பையா, என்னுடைய கோபத்தை ஆளாகாத, மரியாதை சொல்லி ஓடி விடுடா.
சொல்லடா அசுரப்பயலே,
என் கோபத்துக்கு ஆளாகி நிக்கிறீங்க. ஆனா நீங்க
அசுரப்பயலே,
விட்டேன் பாராய் அக்னி அஸ்திரம் தொடுத்தேன்
விட்டேன் பாரா என்னை குட்டை பாரா,
அஜய் அஜய் ஆந்து
விட்டேன் பாராய் அக்னி அஸ்திரம் விட்டேன்
ஆமா சங்கர் விட்டுற
விட்டேன் பாரா அசுரத்தை குட்டை பாரா,
கத்துறான் வேற ஒண்ணும் இல்ல.
விட்டேன் பாரா அசுர பாரா விட்டேன் பாரா. சுட்ட அசுரத்தால் மாற்ற சுட்டால் தானோ, விட்ட சேனை எல்லாம் மீண்டும் அழிந்திடவே.
இன்னுமா சாவல நீ?
சேம் நாள் பாரு. சாகவே போறாரு, சாகவே மாட்டாரு.
அல்லது மந்திரி, இப்படியாக சுமந்திர மந்திரியும் சூரனுடைய மந்திரியும் இரண்டாம் நாள் யுத்தம் செய்து சூரனுடைய மந்திரியினை மடித்து பாசறை சேர்ந்து அம்மனையும் அரசனையும் பணிந்திருக்க இப்பால் தூதவரோடு மந்திரிமார்கள் மாண்டதை வாதாபி சூரனிடத்தில் தெரிவிக்க சூரன் சொல்வது.
மகாராஜா. ஆ ஆ ஆமாம். சரி மடித்து சேர்ந்து ஆமா ஆ தெரிவிக்க. ஆ மகாராஜா,
மந்திரி.
மகாராஜா, உன்னைக்கு மந்திரி போனாங்களே, செத்து போட்டாங்க.
ஆ ஆ ஐயோ மந்திரி, மந்திரி, நான் என்ன செய்யுவேன்?
கொஞ்ச நேரம் ஆகுதா?
அதான் அங்கிருந்து பார்த்தா கிராஸ் தெரியுது.
ஃபோனு மேலே ஃபோன் நேரம் ஆகுதா?
மடிந்திட காலமாச்சே.
அதான்ப்பா அது போய் கிராஸ் ஆகிறதா. கம்முன்னு இருக்குதா பேர் கையங்களை வச்சுக்கின்னு.
பாலாஜி வச்சிரு.
டேய்
ஆஹா.
வச்சியா?
வச்சிரு.
மந்திரி.
என்னை விட்டு மாண்டு சென்று விட்டான்.
ஆமா, அதான் முன்ன உன்னை விட கொஞ்சம் பெருசாவே இருந்தான் அவனே செத்துட்டான்.
ஆ ஆ ஆ
இன்னும் நீ சாவாம இருக்கிற.
பாம்பு பாம்பு புத்துல.
அவன் போயிட்டான்பா கோயில. பார்த்துட்டு வா.
மகாராஜா, சத்தியம் உள்ள துணி விடு கட்டு மகாராஜா. ஓகே ஓகே, போதும் போதும் மகாராஜா. அப்பப்ப தூ வர மாதிரி தூ ஒண்ணு.
ஆ
சரி சொல் மகாராஜா.
மந்திரி, என் ஆசை மந்திரி, என் அருமை மந்திரி, அடா மாண்டு விட்டான்.
ஆ மகாராஜா. ஆ ஆ செத்துட்டான்.
மாண்டுட்டானா என்ன, செத்துட்டானா என்ன?
அது இல்லை மகாராஜா, சில பேருக்கு மாட்டினா தெரியாது,
ஆ
தூக்கி வச்சுன்னு
ஆனா செத்துட்டானா எல்லாரும் தெரியும்.
ஆ ஆ அவன் போனால் போகட்டும்.
அதான் நான் செத்துட்டான் நான் சொன்னேன். அவன் மகாராஜா, இது வரைக்கும் போன பூரா போட்டு இங்க இருக்குது பூரா கெட்டி.
ஆ கெட்டி.
அதை சொல்லுங்க.
அவன் என் மந்திரியா?
ஆ சும்மா அவனு சும்மா போவான்.
ஆடா வயசானவன் தான் அவன். ஆடா அவனுடைய குமாரர்கள், அட இளம் காளைகள்.
யாருங்க அவன் பசங்க?
ஆ ஆ
அதை சொல்லுங்க. பின்ன அரியா பசங்க டக்குன்னு வர பத்தி விட்டுட்டு பூரா வயசான ஆளுங்க கிடக்குற.
ஆ அவன் அட என் மந்திரி குமாரர்கள், அட அவன் அரியாத காளைகள் அப்படியே, அட இளம்பால சிங்கங்கள்.
அரியா பசங்க அனுப்பி போட்டோம். ஆமாங்க ஆமாங்க, சரிங்க. ஆமா மகாராஜா, வந்தா பூரா மட்டைக்கு கூட புடிங்க அப்படியே போய் மகாராஜா, அவன் மயிறு புடிங்க.
அவனுக்கு வந்தா ஒரு நொடியில் அவன் வந்தால் ஆடா அந்த வன்னிய ராஜனை ஆனா ஒரு நொடிக்குள், ஒரே நொடிக்குள் மாண்டு விட்டு
ஆ ஆ ஆமாங்க. நொடிக்கல் நொடிக்கல். ஆமாங்க ஆமா, எடுத்து பாக்கெட்ல போட்டுன்னு வந்துருவாங்க.
சீக்கிரம் அப்படியே ஒரே கசிக்கு பேஞ்சு
ஐயோ பெரிய பெரிய ஆளுங்க வந்துங்க. ஆமா ஆமாங்க.
வந்துட்டோம். ஆகியால் ஓட்ட ஓட்டமாக ஓடி, என்
ஆ சரி, நான் போயிட்டு மகாராஜா, நீ தானே ஓட்டு ஓட்டமா ஓடின ஓடி.
ஓட்ட ஓட்டமாக ஓடி என் மந்திரி குமாரலாகிய மந்திரி குமார் ஆயுதத்தாக சீக்கிரம் ஓடியா பார்ப்போம்.
சரிங்க. ஆ அது அப்படின்றா இதோ அதான் சொன்னா மந்திரி மானா இருக்கக்கூடிய
டேய் வர.
மந்திரி பிள்ளை அழைக்க, மந்திரி பிள்ளை அழைக்க, மந்திரி பிள்ளை தற்பார்.
ஏய் மந்திரி.
எத்து போடுங்க.